ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இங்கே வந்துட்டு வீடியோவே நான் சரியாக போடலை. அதனால் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ரொட்டீன். இப்போ வந்து ஈவினிங் ஆயிடுச்சு, மூணு மணி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். எங்கள் மாமனார் மாமியார் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. காலையில் போனது ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் வருவாங்க. இப்போ வந்து நானும் குழந்தைங்கள்லாம் தான் இருக்கோம். இங்கே வந்துட்டாவே சுகாஸ் ஆராதனாக்கு ஒரே ஜாலி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா விளையாடுறதுக்கு ஆள் இருக்கிறதுனால ஒரே ஜாலி. அங்கே வந்து அப்படி இல்லையா, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். ஒன்றா மொபைல் கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க, அப்புறம் டிவியும் வந்து ஈஸி பண்ணுறதே இல்லை. அதனால் ஊருக்கு போகலாம் போகலான்ட்டு சுகாஸ்னால தான் மெயினாக அங்கே வந்ததே. அப்புறம் இப்போ ஜாலியாக காலையிலேருந்து ஒரே ஆட்டம் பாட்டம், டிவி டிவி ஒரு பக்கம் ஓடுது, இவங்க ஒரு பக்கம் விளையாடுறாங்க. என்னென்ன பண்ணி வச்சுருக்குறாங்க காட்டுறேன் பாருங்க. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாமா? இது ஒரு சின்ன vlog மாதிரி, ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டீ வச்சாச்சு. பிரதீக்ஷா கட் பிரதீக்ஷா மேடம் இங்கே இருக்கிறாங்க. ஆராதனா அக்கா பேர் பிரதீக்ஷா. இவங்க தம்பி பூமேஷ். அவர் வந்து அவங்க அம்மா கிட்ட ஓடிட்டார். இவ்வளோ நேரம் விளையாண்டுட்டு இருந்தா ஓடிட்டான். அவன் வந்ததுக்கப்புறம் தான் கொடுக்கணும். அவங்க அண்ணன் ஒருத்தர் யுகேஷ் இருக்கிறான், அவன் ஊருக்கு போயிட்டான். அதனால அவனும் இல்லை. இல்லைன்னா எல்லாருமே இருப்பாங்க. இவங்க எல்லாம் தான் ஒரே ஆட்டம். இவ்வளோ நேரம் காலையிலேருந்து ஆட்ட ஆரம்பிச்சு இன்னும் ஆட்டம் முடிய மாட்டேங்குது. அம்மணி இப்போ வந்து இவங்க தாத்தா நேற்று வந்த உடனே ஆலயமணி அடிச்ச மாதிரி பஜ்ஜி மாவும் வாழைக்காயும் வாங்கிட்டு வந்துட்டாரு. நாங்கள் வந்து உடனே இப்போ சுட்டு சாப்பிட்டுக்கிறோம். டீ வச்சுட்டு எல்லாருக்கும் டீயும் பஜ்ஜியும். இதுதான் ஈவினிங் ஸ்நாக்ஸு. ஓகே, நாங்கள் டீ குடிச்சிட்டு பஜ்ஜி சாப்பிட்டு வந்துடுறோம். நீங்களும் வந்து சாப்பிடலாம். அப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இங்கே ஒரு ஆளுக்கு வந்து வீடியோ எடுக்கிற ஆளுக்கு சாப்பிடணும் போல இருக்க மாட்டேங்குது. கட் பண்ணிடு. சரி, இது யார் இப்படி பண்ணுது? உங்க இது என்னன்னு சொல்லு. இது என்னது? கல் கல் அடுக்கி வச்சுக்கிறதுக்கு
கல்,
இது எதுக்கு அப்படி வச்சுக்கிற?
மண்ணு,
அதான் அது என்னது? மண் சோறு.
சோறு,
இது இது என்னது?
குழம்பு.
குழம்பு இப்படி இருக்குது கேவலத்தின் உச்சகட்டத்தில். இப்படி குழம்பு வச்சு கொடுத்தா நீ சாப்பிட்டுக்குவிய? அப்புறம் எதுக்கு சேர் வச்ச? வேறு இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இங்கே வேறு டம்ளர்லாம் சூப்பரான டம்ளர் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு குட்டி டம்ளர் கிடக்குது. எல்லாம் நார் அடிச்சாச்சு பார்த்தீங்களா? வெற்றிலை கொடி எல்லாம் இங்கே இன்ன வரைக்கும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த கட்டளையும் சேர்ந்து அது உடஞ்சி விழுந்துருச்சுங்க. அது எப்படின்னு தெரில. அது ஏற்கனவே வீக்காக இருந்திருக்கும் போல இருக்குது, உடஞ்சி விழுந்துருச்சு. மருதாணி வேறு நல்லா தளைஞ்சிச்சு, வெட்டி விட்டு. வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு டிவி பார்க்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க எல்லாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு டிவியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வெளியே போக சொல்லிட்டு சுத்தம் பண்ணணும், குளிக்கணும். எத்தனை வேலை இருக்குது. பிரதீக்ஷா பார்க்குறவ என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? ஆ வெயில் பயங்கரமாக வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வாரு, கண்ணே முழிக்க முடியல. எங்கள் அப்பா பொட்டையான வெயில். பாருங்க எங்கள் மாமனார் எவ்வளோ பெருசாக வாங்கி இந்த மாதிரி ஒன்று வாங்கி மாட்டணுங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். குருவிக்கு கூடு பார்த்தீங்களா? சுகாஸ் பண்ண வேலை. ஆ சத்தியமாக கண்ணே முழிக்க முடியலைங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி தான் வெயிலா இல்லை இங்கே மட்டும்தானான்னு சொல்லுங்கள். எப்போ இன்னைக்கு மழை வரும்னு நினைக்கிறேன். இவ்வளோ வெயில், மழை கண்டிப்பாக வரும். இப்படி தான் இருக்குங்க வீட்டு முன்னாடி. இங்கே தான் லாஸ்ட்டு. அந்த சைடெல்லாம் நீ மழை தான், பாங்காடு மலை. இந்த சைடு வீடு இருக்கும். அப்புறம் அந்த லாஸ்ட் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரைட் சைடில் கொஞ்சம் வீடு இருக்கும். அப்புறம் பாங்காடு. இந்த சைடு போனால் தான் நம்ம ஊருக்கு போகிறது, போகிற வழி, அந்தியூர் போகிற வழி. என்னது என்னவாமா?
சும்மா
ஆ விளையாடுங்களா உட்காந்து அம்மனிங்களுக்கு. ஆனால் உனக்கு யார் பிடிக்கும்? பூமேஷா, பிரதீக்ஷாவா, யுகேஷா? பிரதீக்ஷா தான் பிடிக்குமாமா. ஏன் பிரதீக்ஷா என்ன பண்ற? ரசம் விட்டு ஆட்டிட்டு இருக்கிறியே. விளையாடுங்க. கொஞ்ச நேரத்தில் குளிக்கணும். குளிச்சுட்டு ரெடியாக. ம் ஊருக்கு போகலாம் ஆராதனா? ஏன் எவ்வளோ நாள் இங்கே இருக்கிறது ஸ்கூலு? ஆ ரெண்டு பேரும் எண்ணெயே துடைக்கல. தேங்காய் எண்ணெயே இல்லை வீட்டில் மொத்தத்தில். இன்னைக்கு தான் வாங்கிட்டு வர சொல்லணும். தேங்காய் எண்ணெய், சீப்பு, சீ சீப்புங்கிற மாதிரி சோப்பு, குளிக்கிற சோப்பு. அக்கா கொடு கொஞ்சம். கொடுத்தியா இல்லையா? அவள் சாப்பிட்டு முடிச்சுட்டா ஆராதனா அம்மா இப்போ தான் சாப்பிட்டுக்கிறாங்க. கை தொடச்சிக்க வேண்டியது, கழுவுறதெல்லாம் இல்லை. ஏய் அங்கே தண்ணிக்குள்ளே கை விட்டுறாது. சின்ன பாசியில் கழுவு, சின்ன பாசியில் கழுவுன்னு. ஆ வாய் தொடச்சிக்கணும். வாய் தொட, வாய் தொடைங்க அம்மணி. ஆ தண்ணி குடிக்கிறீங்களா? அந்த குட்டி டம்ளர் அங்கே வச்சிருப்போம், அதில் தண்ணி ஒலாத்தி விட்டுறாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் நம்பி விட்டோம்னா எல்லாம் கச்ச கச்ச கச்சன்னு முடிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் கிச்சனவே. இந்த பச்சி வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாமனாரோட அம்மா பாட்டி பார்த்துருப்பீங்களா, அந்த பாட்டிக்காக தான் இருந்து எடுத்து வச்சுருக்கேன் கப்பில். இவ்வளோவே அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம போய் கொடுத்துடலாம் பாட்டிக்கு. அவங்களுக்காக தான் இது. வீட்டில் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. இருக்கிறாங்கோ.
என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்கண்ணே? ஒன்றா அந்த வீடு இல்லைன்னா இந்த வீடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிக்கும் வந்து கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து வேலை முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் தண்ணி வந்துச்சுன்னா குளிச்சுட்டு குழந்தைங்களுக்கு குளிக்க வச்சுட்டு அப்புறமா ஈவினிங் போல் நைட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே சமையல் வேலையை முடிச்சா போதும். இப்போதைக்கு எந்த வேலைகளும் இல்லை தற்சமயம். சாப்பாடு செஞ்சு சாம்பார் வச்சேன். காலையிலேயே சாம்பார் வச்சிட்டோம். இன்னும் எங்கள் மாமனார் சாப்பாட்டுக்கே வரல. எங்கள் மாமியார் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. அவர் இன்னும் வரல. சாப்பாடும் இருக்குது, குழம்பும் இருக்குது. நைட் ஏதாவது பொரியல் செய்யறதா இருந்தால் செஞ்சுட்டு சாப்பாடு வச்சோம்னா போதும். நேற்று வந்து நைட்டு இட்லி செஞ்சேன். அந்த இட்லியே இன்னும் கிடக்கு ரெண்டு, எல்லாம் மீதி ஆயிடுச்சு. இங்கே வந்து ஒரு குழம்பு வச்சா போதும். நம்ம வந்து ரசம் காய் அந்த மாதிரி செய்வோம். இங்கே ஒன்று தான் செய்வாங்க. அதனால் சாம்பார் மட்டும் செஞ்சோடனே போதும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுலேயே எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. சக்தி வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அவனுக்கு வேலை இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைன்னா நாங்கள் பஸ்ஸில் தான் போகிற மாதிரி இருக்கும் ரிட்டனு. ஏன்னா திங்கக்கிழமை ஸ்கூல் இருக்கு இல்லையா, ஏற்கனவே லீவ் போட்டாச்சு உடம்பு சரியில்லைன்ட்டு. அதனால் திங்கக்கிழமை கண்டிப்பாக போகணும். உங்களுக்கெல்லாம் எப்படி நாள் போயிட்டுருக்கு? லீவு உங்கள் குழந்தைங்களுக்கு மூணு நாள் லீவ் விட்டுருப்பாங்க கண்டிப்பாக. ஊருக்கு போயிட்டீங்களா இல்லை வீட்லேயே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக வச்சு சமாளிக்க முடியல. சின்ன பையனாக இருக்கும்போது கூட எங்கேயும் போகலாம் அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்ல மாட்டா. அப்படி சுகாசு நாங்களே ஊருக்கு போனால் கூட நான் ஆயா கூடயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஆள். இப்போ அந்த ஊருக்கு போகலாமா இந்த ஊருக்கு போகலாமா ஃபஸ்ட்டு பிளான் போட்டுக்கிறது. சனிக்கிழமை ஆகிட்டா போதும், ஒன்றா வீட்டுக்கு யாராவது ரிலேட்டிவ்ஸ் வரணும், இல்லைன்னா நம்ம கிளம்பிடணும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு போயாச்சு. ஏன்னா ஸ்கூலில் அவ்வளோ குழந்தைங்களோட இருந்துட்டு வீட்டுக்கு வந்து யாருமே விளையாடுறதுக்கு இல்லையே. ஆராதனா கூட சண்டை போட்டுக்கிறாங்க. பசங்க இல்லைங்கிறதுனால போர் அடிக்கும் போல இருக்குது. அங்கே போகலாம் இங்கே போகலான்ட்டு என்னை ஒரே டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனாலேயே மெயினாக ஊருக்கு வந்தோம். ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா. பெரியம்மா வீட்டுக்கு கூட அடிக்கடி போயிட்டு வரோம். அந்தியூர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுனால வந்தோம். ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு விளையாண்டுட்டு அப்புறம் போகும்போது பொக்குன்னு போயிடுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம். நைட் ஏதாவது ஒரு விளாக் எடுத்து போடுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.